அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. இந்த தவக்காலத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் என்ன நோக்கத்தோடு, உபவாசத்தோடு, ஜபத்தோடு இந்த காலை தியான கூட்டத்திலே பங்கு பெறுகிறோமோ அதனை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் யோசியா அரசர். இந்த யோசியா என்கின்ற பெயருக்கு பொருள் கடவுள் என் துணையாளர், கடவுள் என் பரிகாரி என்கின்ற பொருளை உடையதுதான் இந்த பெயர் யோசியா. இவர் திருமறையில் பேசப்பட்ட அரசர்கள் அனைவரை காட்டிலும் சிறப்பாக பேசப்படுகிறார். ஏனென்றால் இவர் ஒரு சீர்திருத்தவாதியாக திகழ்கிறார். தன்னுடைய அரசாட்சியின் கீழ் மக்கள் எல்லாரும் சீர்திருந்தி வாழ வேண்டும் என்கிற நோக்கோடு செயல்பட்ட ஒரு அரசர். A Religious Reformer என்று வரலாற்று ஆசிரியர்கள் இவரை பற்றி சொல்லுகிறார்கள். இவரை பற்றி நாம் 2 அரசர்கள் புத்தகம் 22, 23ஆம் அத்தியாயத்திலும் 2 நாளாகமம் புத்தகம் 34, 35ஆம் பகுதிகளிலும் நாம் படிக்கலாம். இருப்பதிலேயே மிக குறைந்த வயதில் அரசனானவர் இவர்தான். இவருடைய தாத்தா மனாசே 12 வயதில் அரசராகிறார். ஆனால் இவர் 8 வயதில் யூதாவின் அரசனாக மாறுகிறார். 31 ஆண்டுகள் அவர் ஆட்சி செய்கிறார். இவர் சமய சீர்திருத்தத்தை அவர் செய்கிறார். நமக்கு தெரியும், இஸ்ரேல் மக்களுக்கு சமயமும் வாழ்வும் ஒன்றுதான்.
பல நாடுகளில் இன்றும் அப்படி இருக்கிறது. இப்போது இஸ்லாமிய நாடுகளை நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் அவர்களுக்கு அந்த குரான் என்கின்ற அந்த புனித நூலில் இருந்துதான் சட்டங்களை வகுத்து தங்களுடைய நாட்டின் சட்டங்களாக வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் நாடு அப்படித்தான் இருக்கிறது. தோரா அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையே தங்களுடைய நாட்டின் சட்டமாக மாற்றியிருக்கிறார்கள். அப்படி இந்த யூதா திருமறையின் அடிப்படையில் தன்னுடைய நாட்டை சீர்படுத்தினார். சீர்திருத்தவாதியாக அவர் திகழ்ந்தார். இறைவனுடைய பார்வையில் நேர்மையானதை செய்தவர் என்று பெயர் பெற்ற ஒரு அரசன் இவர் மட்டும்தான். இறைவனது பார்வையில் நேர்மையானதை செய்தார் என்கின்ற பெயரை பெற்றவர் இந்த யோசியா அரசன் மட்டுமே. இவர் அரசனான புதிதில் ஆலயத்தை புதுப்பிக்கிறார். அப்படி புதுப்பிக்கின்ற போதுதான் அந்த ஆலயத்தில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட அந்த தோரா சட்ட நூலை படித்து பார்த்து தன்னை சீர்திருத்தி கொண்டு தன் நாட்டையும் தன் இனத்து மக்களையும் அவர் சீர்திருத்துகிறார். கடவுளின் வார்த்தைக்கு நேராக மக்களை மீண்டும் திருப்பின ஒரு அரசர் இந்த யோசியா அரசர் என்று சொல்லுகிறார்கள். இவர் மட்டும்தான் பல நாட்களாக பாஸ்கா கொண்டாடப்படாத நிலையில் இருந்த நாட்டை மீண்டும் பாஸ்கா, பாஸ் ஓவர் என்று சொல்லுகிறோமே, அந்த விழாவை இஸ்ரேலில் மீண்டும் கொண்டு வந்து ஒரு சமய புத்தாக்கத்தை அவர் கொடுக்கிறார். இந்த யோசியா அரசர் யூதா நாட்டிற்கு நம்பிக்கையையும் ஒரு புத் உணர்ச்சியையும் புது வாழ்வையும் கொடுத்தார் என்றால் அது மிகையாகாது. இந்த யோசியா அரசர் தான் யூதா நாட்டிற்கு நம்பிக்கையையும் புத்தாக்கத்தையும் புத்துணர்ச்சியையும் தந்தார் என்றால் அது மிகையாகாது. இவரை குறித்து இப்படி போட்டிருக்கிறேன், A man with a mission என்று அமைத்திருக்கிறேன். A man with a mission. 8 வயது தான் அவருக்கு ஆகிறது. ஆனால் அந்த 8 வயதில் அரசனானவுடன் அவரால் எந்த முடிவையும் எடுக்க முடியாது. இப்படி இருக்கிற பட்சத்தில் அவருக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்கள் பலர் இருப்பார்கள். அந்த ஆலோசனை சொல்லுகிறவர்களுடைய ஆலோசனைகளை எல்லாம் கேட்டு பின்பு அவர் தானாக தீர்க்கமான ஒரு முடிவை 8 வயதிலேயே அவர் எடுக்க ஆரம்பித்து விடுகிறார். 8 வயதில் என்ன மிகப்பெரிய அறிவு இருந்திருக்கும் நமக்கு தெரியவில்லை. ஆனால் இறைவனுடைய அருளோடு கூட 8 வயதிலிருந்தே அவர் தன்னையும் தன் நாட்டையும் பற்றி தன் மக்களையும் பற்றி அதிகமாக அக்கறை கொண்டு அது முதல் தன் பணியை அவர் துவங்க ஆரம்பிக்கிறார். 8 வயதில் பிள்ளைகள் எல்லாம் விளையாட்டு புத்தியோடு விளையாடி கொண்டிருப்பார்கள். ஆனால் இவர் கடவுள் என்னை எதற்காக இந்த பொறுப்பில் வைத்திருக்கிறார், நான் என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் என்ன செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையோடுவே இருந்து துரிதமாக தான் வந்த நோக்கத்தை அறிந்து அதனை செயல்படுத்துகிறார். ஆகவேதான் a man with a mission என்று அமைத்திருக்கிறேன். அவர் என்ன பணி செய்தார்? அவர் ஒரு ரிலீஜியஸ் ரிஃபார்மர், ஒரு சமய சீர்திருத்தவாதி. இந்த முதல் இரண்டு வாக்கியங்களில் இப்படி இருக்கிறது. அவருடைய தாய் அவர் ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்தார். அவர் தம் தந்தை தாவீது நடந்த வழிகளிலும் வலமோ இடமோ பிறழாது நடந்தார். இவருடைய தகப்பன் மிக மோசமாக நடந்தவர் அம்மோன். அவருடைய தாத்தா மனாசே மிக மோசமாக நடந்தவர். ஆண்டவருடைய ஆலயத்தில் வேற்று தெய்வ வழிபாட்டை கொண்டு வந்தவர்கள். அவருடைய தாத்தாவும் சரியில்லை, அவருடைய தந்தையும் சரியில்லை. அவருடைய தந்தை அரசனாக இருந்தபோது சூழ்ச்சி செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இப்படிப்பட்ட நிலையில்தான் யோசியா 8 வயதில் அரசனாக வருகிறார். இந்த நிலையிலும் அவர் தீர்க்கமான முடிவுகளை எடுத்து தன் அரசாட்சியை அவர் நிலைநிறுத்துகிறார். நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை என்று சொல்லுவார்கள் இல்லையா? ஆனால் இவர் தன்னுடைய மூதாதையர் நடந்த அந்த வழிகளில் நடக்காமல் அவர்களுக்கெல்லாம் முன்னால் கடவுளுக்கு முன்பாக நேர்மையாக நடந்த தாவீதை போல நடந்தார் என்று திருமறை சொல்லுகிறது. தாவீது ஒரு ட்ரெண்ட் செட்டர். அந்த ட்ரெண்ட் செட்டரோடு இணைந்த ஒரே ஒரு அரசர் இந்த யோசியா மட்டும்தான். இவர் இந்த தன் தந்தை ஆண்டவருடைய ஆலயத்தில் கொண்டு வந்த பிற தெய்வ வழிபாட்டை அவர் அகற்றுகிறார். சிலை வழிபாட்டையும் அங்கு அந்த நாட்டில் இருந்த ஊழலையும் அவர் நீக்குகிறார்.
அவர்கள் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. இவர் ஆண்டவருடைய வார்த்தையை ஆலயத்தை சுத்தப்படுத்துகிற போது கண்டெடுக்கிறார். அதனை படிக்கின்ற போது தன் ஆடைகளை கிழித்து கொண்டு எல்லாரும் அதை கேட்கும்படி செய்து எல்லாரையும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்க செய்கிறார். கடவுள் நமக்கு இந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார், அதன்படி நாம் வாழ வேண்டாமா என்று சொல்லி சிலைகளை தகர்க்கிறார், ஆலயத்தை தூய்மைப்படுத்துகிறார். போலி குருக்கள், போலி இறைவாக்கினர்கள் அவர்களையெல்லாம் அவர் அழித்து ஒழிக்கிறார். அசோரா கம்பங்களையெல்லாம் அவர் வெட்டி வீழ்த்துகிறார். சிலைகளையெல்லாம் உடைத்து அதையெல்லாம் கரைத்து விடுகிறார். இப்படி தன் நாட்டில் இருந்த சீர்கேடான வழிகளையெல்லாம் அவர் அகற்றி சமயத்தை சீர்படுத்தி அதன் வழியாக தன் நாட்டையும் சீர்படுத்துகிறார். இதற்கெல்லாம் மூல காரணமாக அவருக்கு இருந்தது அந்த ஆலயத்தில் கண்டெடுக்கப்பட்ட அந்த தோல் சுருள்கள், ஆண்டவருடைய வார்த்தைகள். அப்படியானால் 8 வயதானாலும் ஒரு அரசன் தீர்க்கமான முடிவெடுக்க முடியும். எப்படி? ஆண்டவருடைய வார்த்தையை அவர் படித்தார், கேட்டார். ஆகவே அவர் தீர்க்கமான முடிவை எடுத்து மிகப்பெரிய சீர்திருத்தவாதியாக அவர் மாறுகிறார். நம்முடைய வாழ்விலும் இது போன்று பல சிலைகள் இருக்கலாம். பல்வேறு காரியங்கள் நம்முடைய ஆன்மீக வாழ்வில் குறுக்கிட்டு நம்மை ஆண்டவரிடமிருந்து பின்னுக்கு இழுக்கலாம். இந்த தவக்காலத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் அதிகமாக தியானிக்கின்ற போது, அதிகமாக அதனை உட்கொள்ளுகிற போது, நம் உள்ளத்தில் இருக்கிற சிலைகள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும். நம் உள்ளத்தில் இருக்கின்ற போலித்தன்மைகள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும். இந்த அரசர் ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தவாதியாக திகழ்ந்தார். எப்போது? ஆண்டவருடைய வார்த்தைகளை கண்டறிந்த போது. இந்த தவக்காலத்தில் நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை அதிகமாக உணர்ந்து உள்வாங்கி நம் உள்ளத்தை சீர்படுத்த கடவுள் நம்மை அழைக்கிறார். அப்படி நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்கிற போது நம்முடைய குடும்பம் சீர்படுத்தப்படும், நம்முடைய திருச்சபை சீர்படுத்தப்படும், நாம் வாழ்கிற சமூகம் சீர்படுத்தப்படும். 8 வயதில் ஒரு அரசர் சீர்திருத்தவாதியாக திகழ முடியும் என்று சொன்னால் உங்களாலும் என்னாலும் முடியாதா? நிச்சயமாக முடியும். இரண்டாவது, He is a righteous leader என்று குறித்திருக்கிறேன். ஏன்னா இங்கே திருமறை வார்த்தை அப்படித்தான் இருக்கிறது. அவர் ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்தார். ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்தார். இவரை பற்றி கடவுள் சொல்லுகிறார், இவர் என்னுடைய பார்வையில் நேர்மையாக நடக்கிறார், இவருடைய செயல்களில் நான் பிரியமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தாவீது அரசனுக்கு பிற்பாடு கடவுளால் மிகவும் மெச்சிக்கொள்ளப்பட்ட ஒரே ஒரு அரசர் இந்த யோசியா அரசர் மட்டுமே. நேர்மையுடன் வாழ்ந்த ஒரு அரசன். இந்த நேர்மை தன்மை தன்னுடைய நாட்டில் எங்கும் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். இந்த நேர்மை தன்மையை அவர் முதலாவது ஆலயத்திலிருந்து துவங்குகிறார். ஆலயம் சீர்கெட்டு போயிருக்கிறது, அதனை செப்பனிட வேண்டும். அப்படி செப்பனிடுகிற போதுதான் அந்த காலத்தில் அந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கற்களால் கட்டப்பட்டது, சாலமோன் அரசன் கட்டியது. அதில் அங்கங்கே ஓட்டைகள் இருக்கும். ஓட்டைகள்னா இவர்கள் தங்களுடைய பெட்டிஷன்ஸ், வேண்டுதல் எல்லாத்தையும் அதில் வைப்பாங்க. இன்றைக்கும் நீங்கள் எருசலேம் போனீங்கன்னா அங்கே சின்ன சின்ன இது இருக்கும், எல்லாரும் பேப்பரில் எழுதி சுருட்டி ஒரு சின்ன சின்ன ஓட்டைங்க இருக்கும், அதில் சொருகி சொருகி வைப்பாங்க, அந்த ஜபங்களெல்லாம் கேட்கப்படணும்னு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய இது ஓட்டையில்தான் அந்த தோரா தோல் சுருள் கடவுளுடைய வார்த்தை அடங்கியிருந்தது. அதனை அவர் எடுக்கிறார், அதனை படித்து பார்த்து தன்னை நேர்மையாளராக மாற்றிக்கொள்கிறார். அப்போ கடவுளுடைய வார்த்தை ஒரு மனிதனை நேர்மையாளராக மாற்றும். இந்த தவக்காலத்தில் நாம் நம்மை நேர்மையாளராக மாற்ற வேண்டுமேயானால் ஆண்டவருடைய வார்த்தையின் மீது நாம் நாட்டம் கொள்ள வேண்டும். அப்படி யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையின் மீது நாட்டம் கொண்டு நடக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் நேர்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். மூன்றாவதாக the restoration of Passover என்று அமைத்திருக்கிறேன். ஏனென்றால் பல நாட்களாக இவர்கள் கடவுள் தங்களுக்கு அளித்த அந்த விடுதலையை, கொண்டாட்டத்தை மறந்து போனார்கள். எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்டு வருகிற போதுதான் அந்த கடைசி நேரத்தில் அவசர அவசரமாக உணவருந்தி விடுதலை பெற்று வந்தார்கள். அவர்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை தங்களுடைய நிலைக்கால்களில் தெளித்திருப்பார்கள். சங்காரத்தூதன் வருகிற போது அவர்கள் எல்லாரும் தப்பித்துக் கொள்ளுவார்கள். இந்த கொண்டாட்டம், கடவுள் எங்களுக்கு விடுதலை அளித்து இப்போது நாங்கள் வளமான நாட்டில் வாழ்கிறோம் என்கின்ற எண்ணத்தையே அவர்கள் மறந்து போய் தங்கள் மனம் போன போக்கில் வாழ்ந்தார்கள். அப்போ இந்த சமயத்தை சீர்திருத்துவது வழியாக கடவுள் தங்களுக்கு அளித்த அந்த விடுதலையை மக்களுக்கு நினைப்பூட்டி நீங்கள் நேர்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதலை மக்களுக்கு கொடுக்கிறார். எல்லா சமயங்களிலும் பொதுவாக ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னா அதனை கடவுளோடு இணைத்து விடுவார்கள், சமயத்தோடு இணைத்து விடுவார்கள். சின்ன வயசில் குழந்தைங்கள்லாம் வெத்தலை பாக்கு போடணும்னு ஆசைப்படும். அப்படி போடும்போது சொல்லுவாங்க, ஏய் வெத்தலை பாக்கு போட்டால் சாமி என்ன பண்ணும், கண்ணை குத்திடும். நாம் சொன்னால் பயப்பட மாட்டாங்க, ஐயோ சாமி கண்ணை குத்திடும். கடவுளை மறந்திருந்த நிலையில் இம்மக்களை மீண்டும் கடவுள் பக்கமாக திருப்பின ஒரே ஒரு அரசர் யோசியா அரசர். இந்த பாஸ்கா விழாவை அவர் மீண்டும் கொண்டு வந்து அதன் வழியாக கடவுள்தான் நம்மை விடுதலை செய்கிறவர், அவருக்கு பணிந்து வாழுங்கள் என்கின்ற ஒரு உந்துதலை அவர் அவர்களுக்கு கொடுக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த யோசியா அரசனுடைய காலத்தில் தான் மிகப்பெரிய, அன்றைக்கு எகிப்திலிருந்து விடுதலையான பிற்பாடு மிகப்பெரிய பாஸ்கா இவருடைய காலத்தில் தான் நடத்தப்பட்டது. மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கடவுள் தங்களுக்கு அளித்த விடுதலையை கொண்டாடி விடுதலையின் உணர்வை பெற்று பாவத்திலிருந்தும் விடுதலையை பெற்ற மக்களாக அவர்கள் திகழ்ந்தார்கள். இவரை பொறுத்த மட்டில் இரண்டே இரண்டு காரியங்கள் தான் முக்கியம். ஒன்று சட்டம், மற்றொன்று ஆலயம். இந்த இரண்டையும் அவர் மையமாக வைத்து தன் வாழ்க்கையை நடத்தினார். நாடு முழுவதும் சீர்திருத்தமாகி மக்கள் எல்லாரும் சுபிட்சமான வாழ்வை பெற்றார்கள். அதனால தான் இவருடைய ஆட்சி காலத்தில் பாபிலோனியர்கள் வரவில்லை. இவருக்கு பிற்பாடு பாபிலோனியர்கள் வருகிறார்கள். இவர்தான் கடைசி. இவர் தன் நாட்டை சீர்படுத்தாவிட்டால் இதற்கு முன்பாகவே வந்து பிடித்திருப்பார்கள். ஆனால் இவர் தன் நாட்டை சீர்திருத்தி மக்களை எல்லாம் நல்வழிப்படுத்தியதால் கடவுள் பாபிலோனியர்களை சற்று 30-40 ஆண்டுகள் பிற்பாடு வந்து நாட்டை பிடிக்கும்படி செய்கிறார். ஏன்னா இவர் ஆட்சி செய்யும் போதே அசிரியர்கள் வந்து வடநாட்டை பிடித்து விட்டார்கள். மக்கள் எல்லாம் அச்சத்தில் இருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் தான் இவர் கடவுளுடைய வார்த்தையை ஆலயத்திலிருந்து கண்டெடுத்ததினால் ஆலயத்தையும் ஆண்டவருடைய வார்த்தையையும் மையமாக வைத்து தன் வாழ்க்கையை நடத்துகிறார். மக்கள் எல்லாருடைய வாழ்விலும் ஒரு ஆன்மீக புத்தாக்கத்தை கொடுக்கிறார். மக்கள் எல்லாரும் 31 ஆண்டுகள் சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இவருக்கு பிற்பாடுதான் மக்களை சிறைப்பிடித்துக் கொண்டு போகிறது. எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, இந்த தவக்காலத்தில் ஆண்டவருடைய வார்த்தைக்கும் ஆலயத்திற்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த ஆண்டவருடைய வாழ்வு தரும் வார்த்தைகளால் நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போது நாம் நம்மை மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தை மட்டுமல்ல, நம்முடைய நாட்டையும் நம்மால் சீர்படுத்த முடியும். இயேசு கிறிஸ்து இவருடைய பாணியில்தான் அவர் செயல்படுகிறார். அவரும் பிறக்கும் போதே ஒரு மிஷனோடு தான் பிறக்கிறார். 12 வயசில் வருகிற போது தன் தாயையும் தந்தையும் பார்த்து சொல்லுகிறார், நான் என் பிதாவின் வேலையை செய்ய வேண்டாமா, அது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்கிறார். 12 வயதில் எப்படி அவருக்கு இத்தகைய அறிவு இருந்திருக்கும் தெரியவில்லை. ஆனால் இயேசுவும் அப்படித்தான், a man with a mission ஆகத்தான் அவர் தெரிந்தார். அவரும் சமய சீர்திருத்தத்தை தான் செய்தார். ஓய்வு நாளில் மக்களை குணப்படுத்தினார். ஜெபாலய தலைவர்கள் எல்லாம் 6 நாட்கள் இருக்கிறதே, அப்போது குணமடைய வேண்டியது தானே, ஏன் ஓய்வு நாளில் வந்து குணம் பெறுகிறீர்கள் என்று சொல்லுகிற போது இயேசு சொல்லுகிறார், ஓய்வு நாளுக்காக மனிதனா அல்லது மனிதனுக்காக ஓய்வு நாளா என்கின்ற ஒரு மிகப்பெரிய சீர்திருத்த கருத்தை அங்கே அவர் கொடுக்கிறார். நேர்மையுடன் வாழ்ந்த ஒரு அரசர். அதனால தான் பிலாத்து கேட்பார், நீ யூதருக்கு அரசரா? ஆம், நான் யூதருக்கு அரசர் தான். நேர்மையுடன் வாழ்ந்தவர். ஒரு குற்றத்தையும் அவரிடத்தில் கண்டுபிடிக்க முடியாதபடி தன் உள்ளத்தை தூய்மையோடு காத்து கொண்டவர். மக்களை நல்வழிப்படுத்தியவர். முடக்குவாதமுற்ற மனிதனை கூரையை பிரித்து இறக்குகிறார்கள். பார்த்த உடனே சொல்றாரு, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்றார்.
பாலியல் தொழிலில் பிடிபட்ட அந்த பெண்ணை பார்த்து கடைசியில் சொல்லுவார், போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுவார். மக்களை நல்வழிப்படுத்தியவர், கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தவர். ஒருபோதும் தோராவில் இருந்து அவர் விலகி சென்றதே இல்லை. இந்த யோசியா அரசன் எப்படி ஆலயத்தை புதுப்பித்தாரோ அதே போல் இயேசுவும் ஆலயத்துக்குள் சென்று ஆலயத்தை புதுப்பிக்கிறார். புதுப்பிக்கிறார்னா கட்டுறது இல்லை, ஆனால் அந்த ஆலயத்தில் நடந்த சீர்கேடுகளை எல்லாம் அவர் புதுப்பிக்கிறார். காசுக்காரர்களை மேசையெல்லாம் கவிழ்த்து போடுகிறார், புறா விற்கிறவர்களை எல்லாம் அவர் சாட்டை எடுத்து துரத்துகிறார். அதனுடைய பொருள் என்ன? He is a reformer. அவர் சீர்திருத்தவாதி என்பதை திருமறை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த யோசியா அரசர் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றுருவாக்கத்தை அந்த இஸ்ரேல் நாட்டில் கொண்டு வந்தார். He transformed the whole structure of the society and the religious matters. சமயத்தில் இருந்த காரியங்களையும் சமூகத்தில் இருந்த காரியங்களையும் ஒரு மிகப்பெரிய மாற்று உருவாக்கம் செய்தார். அதுபோலதான் இயேசு கிறிஸ்துவும் ஒரு மிகப்பெரிய மாற்று உருவாக்கத்தை சமயத்திலும், யூத சமயத்திலும், அன்றைக்கு இருந்த எருசலேம் மாநகரத்திலும் அவர் செய்து காட்டினார். இந்த தவக்காலத்தில் நாம் நம்மை எதில் சீர்திருத்திக் கொள்ளப் போகிறோம் என்பதை முதலாவது நாம் சிந்திக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு புறம்பாக என் வாழ்வு இருக்குமேயானால் முதலில் நான் என்னை சீர்திருத்தி கொள்ள வேண்டும். இரண்டாவது, என் குடும்பத்தில் நான் சீர்திருத்த காரியங்களை கொண்டு வர வேண்டும். என் திருச்சபையில் சீர்திருத்த காரியங்களை கொண்டு வர வேண்டும். இப்படி நாம் செய்தாலே அது தானாக புளித்த மாவு எப்படி எல்லா மாவையும் புளிக்கச் செய்கிறதோ அதுபோல் இந்த சமூகம் ஒட்டுமொத்த மாற்றுருவாக்கத்தை பெற்றுக்கொள்ளும். இந்த சிந்தனையோடு நாம் இந்த நாளை நாம் துவங்குவோம். ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தவாதியாக நீங்களும் நானும் திகழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.